முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினின் பல்வேறு திட்டங்களால் அவரை தமிழ்நாடு மக்கள் அப்பா என்று அன்புடன் அழைப்பதாக ஈநாடு பத்திரிகை புகழாரம் சூட்டியுள்ளது. ஈநாடு தெலுங்கு பத்திரிகை வெளியிட்டுள்ள செய்தியில், திமுக தொண்டர்களின் தளபதியாக இருந்த மு.க.ஸ்டாலின் தற்போது அப்பா என்று அழைக்கும் அளவிற்கு மக்களிடம் சென்று அடைந்திருக்கிறார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 4 ஆண்டுகால ஆட்சியில் பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு என்று பல பிரத்யேகமான திட்டங்களை தீட்டி செயல்படுத்தியுள்ளார். இதனால் மாணவர்கள் முதலமைச்சரை பாசத்துடன் அப்பா என்று அழைக்கின்றனர் என கூறப்பட்டுள்ளது. காலை உணவு திட்டம், நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற திட்டங்கள் மாணவர்களை பயன்பெற வைத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள ஈநாடு பத்திரிகை, இத்தகைய திட்டங்கள் மூலம் மாணவர்களிடம் அன்பை பெற்ற முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அப்பா என அன்புடன் அழைக்கப்படுகிறார் என்றும், அப்பா என்ற அழைப்பை அவர் அன்புடன் ஏற்றுக்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினின் பல்வேறு திட்டங்களால் அவரை தமிழ்நாடு மக்கள் அப்பா என்று அன்புடன் அழைப்பதாக ஈநாடு பத்திரிகை புகழாரம் சூட்டியுள்ளது. ஈநாடு தெலுங்கு பத்திரிகை வெளியிட்டுள்ள செய்தியில், திமுக தொண்டர்களின் தளபதியாக இருந்த மு.க.ஸ்டாலின் தற்போது அப்பா என்று அழைக்கும் அளவிற்கு மக்களிடம் சென்று அடைந்திருக்கிறார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 4 ஆண்டுகால ஆட்சியில் பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு என்று பல பிரத்யேகமான திட்டங்களை தீட்டி செயல்படுத்தியுள்ளார். இதனால் மாணவர்கள் முதலமைச்சரை பாசத்துடன் அப்பா என்று அழைக்கின்றனர் என கூறப்பட்டுள்ளது. காலை உணவு திட்டம், நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற திட்டங்கள் மாணவர்களை பயன்பெற வைத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள ஈநாடு பத்திரிகை, இத்தகைய திட்டங்கள் மூலம் மாணவர்களிடம் அன்பை பெற்ற முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அப்பா என அன்புடன் அழைக்கப்படுகிறார் என்றும், அப்பா என்ற அழைப்பை அவர் அன்புடன் ஏற்றுக்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.